சாமி, முருகன் என்ன நட்சத்திரத்துல பிறந்தவன்?
விசாக நட்சத்திரத்துல பிறந்தவன்டா.
விசாகான்னு ஒரு பொண்ணு என் வாழ்க்கையில வந்துச்சு. அவளும் நானும் பழகணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து போச்சு, அப்படியே விரும்பிட்டோம். அவளை அப்படியே கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். உங்களுக்கு தெரியாதா, இந்த உலகத்துல எல்லாமே மூன்று. மா பலா வாழை கனிகள் மூன்று. சேரன் சோழன் பாண்டியன் மன்னர்கள் மூன்று. இயல் இசை நாடகம் தமிழ் மூன்று. ஆண்டனி நீர்மேகம் சாகுல் அதோ என் தளபதிகள் மூன்று. காலை மாலை இரவு நேரம் மூன்று. என் தெய்வத்தின் நெற்றியில் பட்டையில் மூன்று. தேசிய கொடியில் வண்ணங்கள் மூன்று. <laughs> நீங்க மட்டும் ஒரு தேதியை குறிச்சு கொடுத்தீங்கன்னா அவளை என் மூணாவது மனைவி ஆக்கிடுவேன் உங்க ஆசீர்வாதத்தோடு. நீங்க சொல்லுவீங்க. ஏய் ஐயா, தேதி குறிச்சு கொடுத்த உடனே நீ எனக்கு சொல்லி அனுப்பிவிடு.
சரிங்க.
ஆ? வர்றேன் சாமி.
அடங்கொய்யால.
அழகு.
டேய்
ஐயா.
தர்மம் பிடித்தவனுக்கு கர்மம் பிடித்து விட்டது. குற்றம் செய்வதிலே குளிர்ச்சி கண்டு விட்டான். கெட்டுத்தான் போவேன் என்று சத்தியம் செய்கிறான். அந்த பாதம் இனி சன்னதியில் படக்கூடாது.
ஐயா, இது கொஞ்சம் தமிழ்ல சொல்லுங்க ஐயா.
அந்த பயலை இனிமே உள்ள விடாதடா.